சிறுவர் கதைகள். லக்ஷ்மி கடாட்சம். முன்னொரு காலத்தில் மாமுனிவர் ஒருவர் காட்டில் தவம் செய்து வந்தார். சிறுவயதிலிருந்தே தவக்கோலம் பூண்டு இறைவனை தொழுது வந்ததால் அந்தக் காட்டில் வசித்த கொடிய மிருகங்கள் கூட அவரிடம் குழந்தைகளைப் போல நடந்து கொண்டன. ஒருநாள் அவர் முன் அழகிய பெண்ணொருத்தி தோன்றினாள். அவளது பேரழகு பிரமிக்க வைத்தது. இருப்பினும் மனம் சலனப்படாமல் அந்த அழகியை பார்த்து, அம்மா, நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும் என்றார். நான் தான் மகாலட்சுமி. என்னுடைய விதி பயனால் சில நாட்கள் உங்களுடன் வசிக்க வந்துள்ளேன். நீங்கள் என்னை உதறி தள்ளினாலும் உங்களை விட்டு நான் போக மாட்டேன். பிரம்மன் கட்டளைப்படி நான் உங்களுடன் இருந்தாக வேண்டும் என்றாள். மகாலட்சுமி போக மாட்டாள் என்பதை அறிந்த முனிவர் அந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதித்தார். அம்மா, நீங்கள் வரும்பொழுது என்னிடம் சொல்லிக் கொண்டு வந்தது போல போகும்போது சொல்லிக் கொண்டே போக வேண்டும் என்றார். லக்ஷ்மியும் சம்மதித்தாள். அன்றிலிருந்து தன் மீது லக்ஷ்மியின் அருள் பூரணமாக இருப்பதை அறிந்தார் முனிவர். அதை சோதித்து பார்க்க விரும்பினார் முனிவர். எனவே காட்டை விட்டு பொற்குன்றம் என்ற மாநகரை அடைந்தார். அந்த அரண்மனையின் அரசரும் மந்திரிகளும் அமர்ந்திருந்தனர். வேகமாக சென்ற முனிவர் தனது இடது காலை தூக்கி மன்னனது கிரீடத்தை ஒரு உதை விட்டார். மறுநிமிடம் அடி உதை அவனை பிடி என்றபடியே 1000 சேவகர்கள் முனிவரை சூழ்ந்து கொண்டனர். உடனே அரசன், முனிவரை ஒன்றும் செய்யாதீர்கள், அவர் திரிகாலமும் உணர்ந்த ஞானி, என் கிரீடத்தை பாருங்கள் என்றான். கிரீடத்தில் விஷநாகம் ஒன்று படம் எடுத்துக் கொண்டிருந்தது. உடனே எல்லாரும் மகாபுருஷரை திட்டிவிட்டோமே என்று நினைத்து வருந்தினர். அதற்குள் விஷநாகம் ஓடி மறைந்தது. உண்மையில் அது விஷநாகம் அல்ல, லக்ஷ்மிதான் நாக உருவெடுத்து முனிவரை காப்பாற்றினாள். அன்றிலிருந்து அரசன் மாமுனிவருக்கு மந்திரி பதவி கொடுத்து சர்வ அதிகாரமும் கொடுத்தான். முனிவருக்கு லக்ஷ்மி கடாட்சம் இருந்ததால் அவர் செய்ததெல்லாம் பலித்தது. முனிவரும் நாட்டை நல்ல முறையில் ஆண்டார். 2 வருடங்கள் ஓடின. மீண்டும் ஒரு நாள் தன்னுடன் லக்ஷ்மி இருக்கிறார்களா என்பதை அறிய விரும்பினார் முனிவர். அன்றிரவு அரசனும் அரசியும் தூங்கிக் கொண்டிருந்த பள்ளியறைக்கு சென்றார். இருவரையும் தூக்கிக் கொண்டு வெளியே வந்தார். கண் விழித்த மன்னன் அந்த கிழவனின் தலையை வெட்டினால் என்ன என்று நினைத்து ஆத்திரம் கொண்டார். அதற்குள் பள்ளியறை கட்டிடம் இடிந்து விழுந்தது. அதை பார்த்த அரசனுக்கு மாமுனிவர் மேல் அளவிடாத பாசம் வந்தது. முனிவரே, நீர் இல்லாவிட்டால் நாங்கள் இருவரும் இறந்திருப்போம் என்றான். இந்த விஷயத்தை அறிந்த நாட்டு மக்கள் முனிவரை தெய்வமாகவே பாவித்தனர். ஒரு நாள் அரசன் தன்னுடைய முக்கிய பரிவாரங்களுடன் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றான். ஒரு மானை துரத்தி கொண்டு ஓடினான் மன்னன். அவன் பின்னாலே சென்றார் முனிவர். மான் தப்பிவிட்டது. களைத்து போன மன்னனும் முனிவரும் ஒரு மரத்தடியில் அமர்ந்தனர். முனிவரது மடியில் சற்று நேரம் இளைப்பாற விரும்பினார் மன்னர். முனிவரும் சம்மதித்தார். அப்பொழுது மேலே பார்த்தார் முனிவர். அந்த மரத்தின் கிளை மேல் கருடன் ஒன்று பெரிய நாகத்தை தூக்கி வந்து தின்பதற்காக உட்கார்ந்திருந்தது.
அந்த மரத்தின் கிளை மன்னனது மூக்குக்கு நேராக இருந்தது. மாமுனிவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எழுந்து கருடனை விரட்டினால் மன்னனது தூக்கம் கெட்டுவிடும். நாகத்தினால் அரசனுக்கு தீங்கில்லை என நினைத்து விட்டு விட்டார். கருடன் பாம்பை கொத்தியது. பாம்பு தன் விஷத்தை கக்கவே அது மன்னனின் கழுத்தில் வந்து விழுந்தது. கால சர்ப்பத்தின் விஷம் என்ன பண்ணுமோ என பயந்த முனிவர் தன் கத்தியால் அதை வழிக்க நினைத்தார். அப்பொழுது லக்ஷ்மி, நான் தங்களை விட்டு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது, செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மறைந்து விட்டாள். கத்தியை எடுத்து அரசரின் கழுத்தில் வைத்தார் முனிவர். உடனே கண் விழித்த மன்னன், இப்படிப்பட்ட பாதக செயலை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் சிறிதும் நினைக்கவில்லை என்று கோபப்பட்டான். முனிவரோ, மன்னா, நான் உன்னை கொல்ல வேண்டுமென்றால் எப்பொழுதோ கொன்றிருக்கலாம். சற்று தலையை தூக்கி பாருங்கள். கருடன் வாயிலிருக்கும் பாம்பின் வாயிலிருந்து ஒரு துளி விஷம் உங்கள் கழுத்தில் விழுந்துவிட்டது. அதை எடுக்கவே இப்படி செய்தேன். இனி நான் உங்களுடன் இருக்க மாட்டேன். லக்ஷ்மி கடாட்சம் என்னை விட்டு போய்விட்டது என்றார். மன்னன் மிகவும் மன்னிப்பு கேட்டான். தாங்கள் என்னை விட்டு செல்லக்கூடாது என கூறினான். நடந்தவைகளையெல்லாம் கூறிய முனிவர், எனக்கு என்ன இருக்கிறது? நான் ஒரு முனிவர். லக்ஷ்மி என்னுடன் இருந்த வரையில் எனக்கு ஆபத்து இல்லை. இனி நான் உங்களுடன் இருப்பதில் பயனில்லை. விடை கொடுங்கள், நான் காட்டுக்கு செல்கிறேன் என்றார். மன்னன் எவ்வளவோ கெஞ்சியும் முனிவர் அவருடன் இருக்க சம்மதிக்கவில்லை. தன்னை விட்டு லக்ஷ்மி போன பிறகு மன்னனுடன் இருப்பது தனக்கு மிகுந்த ஆபத்தை தரும் என்பதை உணர்ந்து அரசனிடம் விடைபெற்று காட்டுக்கு சென்றார்.